ஒரு நம்மளாம் ஒண்ணுமே கிடையாது. அவங்க தெரியுங்களா, நான் உண்மையிலே வந்து காலத்துல மட்டும் ஃபோன் பண்ணிருக்கோம். நம்மளாம் உருவாக்குனாங்க இந்த கம்பெனி. இவ்வளோ பெரிய ஒரு பிராண்ட் இன்னைக்கு AWPL இவ்வளோ பெரிய அச்சீவ்மெண்ட் இந்த கம்பெனியில் வரும்ன்ட்டு அவங்களாம் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. அப்போ நம்ம எல்லாம் ஒரு வேற எதுவும் கொடுக்க முடியாது, பட் இங்கிருந்து அவங்களுக்காக ஒரு சின்ன ஒரு thank you சொல்லிக்கலாம். ஸோ நம்ம எத்தனை மகாகுருங்க இருக்காங்க, எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம். ஸோ இதையும் ஆர்கனைஸ் பண்ணாங்க. நம்ம பொதுவாக வந்து இந்த ட்ரைனிங் பற்றி பேச சொல்ல எல்லாருமே என்னடா இது சொன்ன விஷயத்தையே அடிக்கடி சொல்லிட்டே இருக்காங்க, போரிங் சப்ஜெக்ட். பொதுவாகவே படிப்புனா போரிங் தான். குழந்தைங்க ஞாயிற்றுக்கிழமை நல்லா விளையாட்டு இருப்பாங்க. இன்னைக்கால என்னாச்சு? டைம் படிப்புனா போரிங் தான். இன்னொன்று, உங்களை கூட ஒரு வாரம் கண்டினியூஸாக உட்கார வச்சுன்னா உங்களுக்கே போரிங் ஆகிடும். எஜுகேஷன் பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே போரிங் சப்ஜெக்ட். ஆனால் அந்த போரிங் சப்ஜெக்ட் தான் ஒளி வெளிச்சமாக இருக்குது. அது எப்படின்னா, ஒரு உதாரணமாக சளி பிடிச்சுன்னா என்ன ஆகும்? மூக்கு அடைக்கும் நம்மளுக்கு சுவாசத்தில் தான் போகுது, சரிங்களா? என்னடா சளி பிடிச்சிது, என்ன மூக்கு அடைச்சிருக்குங்க, என்ன ஆகும்?
ஆள் காலி.
கால் காலி. அப்போ நீங்களே சொல்லுங்க, சளி பிடிக்கிறது ப்ராப்ளமா ப்ராசஸா? ப்ராசஸ். சரிங்களா? இன்னொரு சிறந்த எக்ஸாம்பிள், இப்போ லேடிஸ்லாம் நல்லா தெரியும், ப்ரெக்னன்சி, குழந்தை பிறகு மறுபிறவி. உண்மையிலேயே அது மறுபிறவி தான். எவ்வளோ பெயின். இந்த விஷயம் தெரியுமா இல்லைன்னு தெரியாது. ஒரு மனுஷனுக்கு வலி தாங்குற சக்தி 8%, 8%, 8% தான். 8% மேலே ஒன்பதாவது 8.1 போச்சுனாவே காலியாக தாங்க முடியாது. வலி தாங்க முடியாத உயிர் போயிடும், எல்லாமே அவுட் ஆகிடும். ஆனால் ப்ரெக்னன்சி டைமில் 13% போன வலி. இப்போ அதை விட எவ்வளோ பெரிய சக்தி கடவுள் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க ப்ரெக்னன்சி அந்த டெலிவரி டைமில். தெரியும், எல்லா லேடிஸுங்களுக்கும் தெரியும், நான் கல்யாணம் பண்ணால் குழந்தை பெற்றுக்குவேன். தெரியுமா தெரியாதா? ஆனால் அப்படி இருந்தால் நிற்குதா? கல்யாணம் ஆகுதா இல்லைங்களா? குழந்தை பெற்றுக்கிறாங்களா இல்லையா? ஒரு குழந்தை நிறுத்துறாங்களா? ரெண்டு குழந்தை பெற்றுக்கிறாங்களா இல்லையா? அப்போ அது வலியா ப்ராசஸ்? ப்ராசஸ். அது வலி கிடையாது. அதே தான் இங்கேயும் இந்த ட்ரைனிங்கிறது ப்ராப்ளம் கிடையாது, ப்ராசஸ். எதுக்காக நம்ம வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு வாரத்துக்கு ஒரு முறை ஆர்கனைஸ் பண்றாங்க. வாரத்துக்கு ஒரே முறை ஒரு 2-3 ஹவர்ஸ் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணாவே ஒரு 10 வருஷத்துல மிகப்பெரிய ஒரு சாதனை. சரிங்களா? 3 3 நாள் ரெடியா? இதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ண போறோம். மனசு இங்க வைங்க, எங்கேயும் சிதற விடாதீங்க. உங்களுக்கு சரி வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ அந்த 2 மணி நேரம் நீங்கள் லைஃப்ல ஸ்பெண்ட் பண்றதுனால வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு சக்தி உங்களால் பெற முடியும். ஸோ வாரத்துக்கு 2 மணி நேரம், மாசத்துக்கு
அதுக்கு 2 4 6
4 8 மணி நேரம். வாரத்துக்கு 2 மணி நேரம், மாசத்துக்கு ஒரு வருஷத்துக்கு
12 12.
5 8 80, 6 2 8 16, 96 மணி நேரமா?
96.
சரி, 5 வருஷத்துக்கு
96 2 5 2 500.
500 டிவைட் பை 24 அடிங்க, எத்தனை நாள்
500.
அடிங்க? கேமரா தடி. 500 வகுத்தல் 24.
எத்தனை நாள் வருது?
20 நாள்.
25 நாள்.
20 days.
20 நாளா? 20 25ங்களா?
21 நாள்.
25 நாளே வச்சுக்கோங்க. 5 வருஷத்துல நீங்க 8 ஸ்டெப் ட்ரைனிங் கொடுக்குற வெறும் எத்தனை நாள்?
21 நாள்.
நீங்க எத்தனை மாதம் கோர்ஸ் பண்ணீங்களோ?
28 நாள்.
28 நாள் கோர்ஸ் பண்ணியும் இன்னும் ஸ்டார்டிங்ல தான் இருக்காரு, இன்னும் ரீச் ஆகல. ஆனா இந்த நான் சொன்ன அந்த டேவை நீங்க அட்டன் பண்ணீங்கன்னா நீங்க அட்லீஸ்ட் நான் சொல்றேன் ரொம்ப சஃபயர் கீழே வந்து வர மாட்டீங்க, சஃபயருக்கு மேலே தான் இருப்பீங்க. இந்த 5 வருஷத்துல நான் சொல்றேன், மெதுவா ஆமா வேகத்துல கூட போங்க, சஃபயர் கண்டிப்பா ஆயிடுவீங்க. சஃபயரோட டோட்டல் இன்கம் எவ்வளோ?
மொத்த டோட்டல் 70 80 லட்சம்.
சஃபயர் டைமண்ட் இல்லை, சஃபயர் 20 லட்சம் ரூபாய். 5 வருஷத்துல 4 லட்சம் ரூபாய். சாரி, 5 வருஷத்துல 20 லட்சம், ஒரு வருஷத்துக்கு 4 லட்சம். நல்ல பேக்கேஜ் பார்ட் டைம் தான். வெளியே படிச்சுட்டு போயிட்டு அந்த 4 லட்சம் ரூபாய் எடுத்துக்கலாம். நம்ம எப்படி ஒன்றா யோசிக்கலாம். ஸோ இந்த ட்ரைனிங் வாரத்துக்கு ஒரு முறை கம்பல்சரி ஏன் எடுக்கணும்னா இந்த ப்ராப்ளமோட ப்ராசஸ். இன்னொன்று, மொபைல் வந்து டிஸ்சார்ஜ் ஆகிடுச்சு, என்ன பண்ணுறோம்? பாயிண்ட் இருக்கு. லேப்டாப் டிஸ்சார்ஜ் ஆயிடுச்சு, கார் டிஸ்சார்ஜ் ஆகிடுச்சு, பெட்ரோல் காலி ஆகிடுச்சு, எல்லாத்துக்கும் பாயிண்ட் இருக்குதா இல்லைங்களா? இது டிஸ்சார்ஜ் ஆகல, எங்கே பாயிண்ட் இருக்குது? இங்கே நெகட்டிவ் வந்துட்டு இருக்கும், நம்மளுக்கு தெரியாது. நம்ம என்ன நினைப்போம், நம்ம ஓகே நான் குட், நான் வந்து மோட்டிவேட்டாக தான் இருக்கேன். ஆனால் நம்மளுக்கே தெரியாது, உள்ளே வந்து இந்த செல்லு அரிக்கிற மாதிரி அரிச்சிட்டு இருக்கும். நம்ம பேசுறது கம்மியாக நம்மளுக்கே தெரியாது. ஒரு நாள் பின்னாடி திரும்பி பார்த்தா நம்ம ஆளே இருக்க மாட்டோம் அந்த சிஸ்டம். எங்க ரீசார்ஜ் பண்றதுக்கு இடம்? அதுக்கு தான் இந்த செஷன். இந்த இடத்துல வந்தாலும் அந்த வைப்ஸ் கிரியேட் ஆகும். அடுத்த ஒரு வாரத்துக்கு நீங்க வேலை பண்றதுக்கு ஒரு சக்தி கிடைக்கும். ஏன்னா நம்ம மீட் பண்ற பீப்புள் இங்க ஓகே, உங்களுக்கு எல்லாமே மோட்டிவேட்டா தான் இருக்கும். ஏன்னா இங்க எல்லாருமே வந்து பாசிட்டிவ் திங்கிங் உள்ளவங்க. இந்த இடத்த வாசி விட்டு வெளியே போங்க, நெகட்டிவ் பீப்புள் தான் அதிகம். நம்மளுக்கு அட்வைஸ் பண்றவங்க தான் அதிகம், உனக்கு தேவையில்ல. அப்ப நெகட்டிவ் வேர்ல்டுக்கு நம்ம போயிட்டு போக சொல்ல நம்மளுக்கு தெரியாமலே நம்ம டிஸ்சார்ஜ் ஆகிட்டு இருக்கோம், நம்மளோட எனர்ஜி குறையும். திருப்பி அடுத்த வெள்ளிக்கிழமை வந்து எடுத்துக்கோங்க, திருப்பி மோட்டிவேட் ஆகிடும், திருப்பி அடுத்த ஒரு வாரத்துக்கு வேலை சேர்த்து எனர்ஜி கிடைக்கும். ஸோ அதுக்கு தான் வந்து இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பேர் நினைக்கிறோம் டீம் வரும் வரல, ஆனால் நான் எடுக்கணும். இந்த பிசினஸ் யாருக்காக ஜாயின் பண்ண? டீமுக்காக ஜாயின் பண்ணீங்களா? நம்ம கனவுக்காக, நம்ம குழந்தைகளுக்காக, நம்ம எதிர்காலத்துக்காக நம்ம பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணோம். அப்போ இந்த ட்ரைனிங் யாருக்கு இம்பார்ட்டன்ட்? எனக்கு, நமக்கு இல்லை, எனக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இனிமேல்ட்டு ட்ரைனிங்னு வந்துச்சுன்னா எனக்கு, டீம்னு வந்துச்சுன்னா இது என் டீம், இந்த மாதிரி ஏன்ற அந்த உணர்வு வர்ற வரைக்கும் நீங்கள் பெரிய லெவலில் சாதிக்க முடியாது. ஸோ இனிமேல்ட்டு இந்த ட்ரைனிங் எங்கே நடந்தாலும் மிஸ் பண்ணிக்காதீங்க. So new associate orientation training program arrange பண்ணிருக்காங்க நம்ம சிஸ்டம். Why need training? நம்மளுக்கு ஏன் ட்ரைனிங் அவசியம், ஏன் தேவை? இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு காரணம் இருக்குது. இப்போ நம்மலாம் மிலிட்ரிக்கு போகணும், எடுத்த உடனே கொடுத்தாங்களா?
12 வாரம் வரைக்கும் டச்சே பண்ணல. 12வது வாரம் தான் கோல்னா ஜோல்னா டெஸ்ட்டே கொடுத்துருப்பாங்க. கரெக்டுங்களா? 12 8வது வாரம் ஸ்டார்ட் ஆகும். அப்போது ஃபர்ஸ்ட் 2 மாதம் என்னது? வெறும் ரன்னிங்கு, ஃபிசிக்கலு, ஸ்டோரி, ஹிஸ்ட்ரி இதெல்லாம் படிக்க வச்சுருப்பாங்க. பேசிக் எடுத்தோன்னே யாருக்கும் டாப்பில் போக மாட்டாங்க. டாக்டர் என்ன நினைப்பாரு, நான் ஆல்ரெடி MBBS, எனக்கு எல்லாம் தெரியும், என்கிட்ட வந்து பேஷண்ட் நிறைய பேர் வராங்க, நான் எழுதி கொடுத்தா என் ப்ராடக்ட் சேல் ஆகிட்டே இருக்கும், நான் ஈஸியாக ஆகிடுவேன் நினைப்பாங்க. ஆனால் அந்த மாதிரி நடக்கிறது கிடையாது. வக்கீல் அதே மாதிரி தான், நிறைய பேர் இருக்காங்க. டீச்சர் அதே மாதிரி தான். டீச்சர்லாம் பாருங்க, ஆல்ரெடி நல்லா எஜுகேட்டட் பீப்புள். இந்த பிளானை பார்த்தோன்னே ஏ இவ்வளோதானா, என்கிட்ட ஆல்ரெடி பேரண்ட்ஸுங்க இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்க, எங்களை வச்சா நான் வந்து ஈஸியாக டெவலப் பண்ணிடுவேன் நினச்சிட்டு போவாங்க. ஆனால் அது நடக்கிறது கிடையாது.
டாக்டர்ஸ் இந்த ரிலேட்டட் ஆக்சுவலி ரியல் ஸ்டோரியா நீங்கள் சொல்கிறது?
இது உண்மைதான், இது உண்மைதான்.
உண்மைதான்.
நான் கதைலாம் சொல்ல.
இல்லை இல்லை இல்லை, அது இல்லை, உண்மைதான். பட் இந்த மாதிரி டாக்டர்ஸ் வந்து இந்த மாதிரி யோசனை பண்ணியிருப்பாங்க.
டாக்டர்
ஏன்னா சடன்லி நீங்கள் சொன்னது எனக்கு இப்போ இந்த இது
ஆமா, why need training? Training ஏன் அவசியம்னா எல்லா ஃபீல்டில் உள்ளவங்களும் இன்ஜினியர் என்ன நினைப்பாரு, நான் ஆல்ரெடி வந்து பிடெக் படிச்சிருக்கேன், இது நான் சும்மா தானே, இது நான் 2 பேரும் சொன்னா வந்து வந்துருவாங்க. அப்போ அந்த மாதிரி வரமாட்டாங்க. இங்கேன்னு ஒரு சிஸ்டம் இருக்குது, இதுக்குன்னு ஒரு எஜுகேஷன் இருக்குது. அந்த எஜுகேஷன் படி நீங்க எடுத்தாதான் ஈஸியாக உங்களால க்ரோயிங் பண்ண முடியும். எப்படி நம்ம வந்து அடுத்த லெவலில் பார்க்கலாம். Why direct selling? இது குரு சொன்ன மாதிரி எவ்வளோ இருக்குது. பிடெக் படிக்கிறாங்க, எம்டெக் படிக்கிறாங்க, டாக்டர் படிக்கிறாங்க, இன்ஜினியரிங் படிக்கிறாங்க, எவ்வளோ படிக்கிறாங்க, எவ்வளோ எக்ஸாம் அட்டன் பண்ணுறாங்க, குரூப் 1, 2, 3, TNPSC, UPSC exam சொல்லிட்டே போகலாம். ஸோ இவ்வளோ இருந்தும் நம்ம ஏன் டைரக்ட் செல்லிங் பண்ணணும்? ஒரு கேள்வி கேட்பாங்க. டைரக்ட் செல்லிங் நம்ம ஃபுல் டெஃபினேஷன் வந்து பெரிய சப்ஜெக்ட், ஷார்ட் ஃபார்ம்ல சொல்றேன். இப்போ என்னன்னா ஃபர்ஸ்ட் டோட்டல் வேர்ல்டு சேல்ஸ் தான். எது டோட்டல் வேர்ல்டு விற்பனை தான். நான் மொபைல் இது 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 எத்தனை எடுத்துங்க, யாரா ஒருத்தர் விற்கிறாங்க, வாங்குறாங்க, சேல்ஸ் தான். அப்போ ஃபர்ஸ்ட் சேல்ஸ் எப்படி ஸ்டார்ட் ஆச்சுன்னா மண்டி சந்தை சொல்றேன் பார்த்தீங்களா, இதுதான் சேல்ஸோட ஃபர்ஸ்ட் ஃபார்மேட். கிராமத்துல விளைய எடுத்துட்டு வந்தாங்க, சந்தையில வச்சாங்க, லாபத்தை பார்த்தாங்க, போயிட்டாங்க. இது வந்து ரொம்ப நாள் போயிட்டே இருந்துச்சு. ஆனால் ப்ராஃபிட் யாருக்கும் இல்லை. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரான்ச்சைசி சிஸ்டம். இப்போ நான் காவேரி பட்டினம்லேருந்து நான் என்ன பண்ணேன், கிருஷ்ணகிரியில் ஒரு குடோன் வச்சேன். அங்கே இங்கே இருக்கிறவங்க எல்லாத்தையும் நான் ஒன்று சேர்த்தேன். தென் பார்த்தா சென்னைக்கு அனுப்பிச்சேன். அங்கேயே என்னுடைய ஒரு குடோன் இருக்குது. பட் ஆனால் யாருமே அவங்களால மாதிரினா குடோன்லாம் போட முடியும். ஆனால் ரொம்ப நிறைய மக்கள் என்னது பைசா கிடையாது. ஸோ சின்ன சின்ன லெவலில் பண்ணிட்டு இருந்தாங்க. சரி, கொஞ்ச நாள் இப்படியே போச்சு. அடுத்தபடியே இதுக்கு அட்வான்ஸ் வெர்ஷன் ஒன்று வந்தது. That is the direct selling. என்னன்னா ஃப்ளிப்கார்ட், அமேசான், ஓயோ, ஓலோ இதெல்லாம் இருக்கு இல்லையா? 2016 நம்மளாம் ஒரு ப்ராடக்டை வர வைக்கணும்னா யோசிப்போம் ஆன்லைனில். உண்மைதானே இது? பொய் எதுவும் சொல்லல. நல்லதா கெட்டதா, டூப்ளிகேட்டா, வருமா வராதா, ஸ்கேம் பண்ணுவானுங்களா? ஆனால் இன்னைக்கு டேப்லெட்டை முதல் கொண்டு ஆன்லைனில் வர வைக்கிறாங்க. டேப்லெட் ஒரு உயிர் சம்மந்தப்பட்ட விஷயத்தை முதல்ல ஆன்லைனில் வர வைக்கிறாங்க. அப்போ அமேசான் அப்போ ஸ்டார்ட் பண்ண ஒரு கடையில கேவலப்பட்டு பேசினாங்க அமேசான் ஓனரை. ஆனால் இன்னைக்கு இந்த டாப் 5 பர்சன் கேட்டுங்களா? அப்போ அன்னைக்கு ட்ரெண்ட்ல யாரெல்லாம் ஸ்டார்ட் பண்ணாலும் குருஜி ஒரு கைத்தட்டல்.
ஸோ அந்த ட்ரெண்ட்ல யாருன்னா ஸ்டார்ட் பண்ணாங்க டாப்ல இருக்கிறாங்க. ஃப்ளிப்கார்டு, ஓயே, ஓலோ, ஊபர், எத்தனை ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் வந்துச்சு, எல்லாமே இன்னைக்கு டாப்ல இருக்கிறாங்க. இன்னைக்கு ஒருத்தர் நான் போயிட்டு ஆன்லைன்ல பண்றேன்றாங்க, முடியுமா? காம்படிஷன் இல்லாத டைம்ல ஒருத்தர் முடிவு எடுத்தாங்க, டாப்ல வந்துட்டாங்க. இன்னைக்கு காம்படிஷன் இன்னைக்கு ஃபுல்லாக பார்த்தோன்னா டிஜிட்டல் தான், ஃபுல்லாக ஆன்லைன் தான். சின்ன எவ்வளோ கம்பெனி உருவாகுது டெய்லி பேசிஸ், உங்களுக்கு நல்லா தெரியும். ஆன்லைனில் பார்த்தோன்னா அந்த ஷாப்பிங் மார்க்கெட் அது இதுன்னு நிறைய உருவாகிருக்குது. ஸோ இதுவும் பார்த்தாங்க. அடுத்தபடியாக அடுத்த ஸ்டெப் ஓப்பன் மார்ட். காவேரிப்பட்டினத்தில் ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி எத்தனை ஷாப்பிங் மால் இருந்துச்சு, சூப்பர் மார்ட். இப்போ
நிறைய டெவலப்மெண்ட் ஆகிட்டே இருக்கு உங்களுக்கு.
மூலைக்கு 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 வந்து பார்த்தோன்னா சூப்பர் மார்க் ஆகிட்டே இருக்குது. அப்போ ஏன் அதுன்னா, ஃபர்ஸ்ட்லாம் நம்ம மார்க்கெட்டுக்கு போனால் நான் மளிகை சாமான் வாங்கினா இந்த தெருவில் போகணும், துணி கடைக்கு நான் இந்த தெருவில் போகணும், மற்ற இதெல்லாம் வந்து ஹார்டு, நான் ஹார்ட்வேர் எதனா வாங்கினா அதுக்கு வேற லைன் பிடிக்கும். இப்போ என்ன பண்ணா எல்லாத்தையும் ஒரே இடத்துல வச்சுட்டான், ஒரே ரூம்ல வச்சுட்டான், ஏசி போட்டான், ஜனங்களுக்கு ஒரு வசதி கொடுத்தான். ஸோ இது லேட்டஸ்ட் ட்ரெண்டு. யாரை ஸ்டார்ட் பண்ணா? டிமார்ட் ஸ்டார்ட் பண்ணான். டாப்ல போயிட்டானா கேவலப்படுத்தாங்க. ஸ்டார்டிங்ல பேசுனாங்க, எதிர்மறையாக தான் பேசுனாங்க. ஆனால் அவனுக்கு தெரியும் ஃபியூச்சர் எதுன்ட்டு. நீ பாரு, டிமார்ட் நம்பர் 1, மோர் மார்ட். இவங்களாம் யாரு? சின்னதாக ஸ்டார்ட் பண்ண ஒரு வியாபாரிங்க தான். ஆனால் இன்னைக்கு டாப். டார்லிங் ஷோரூம் இங்க இருக்கு இல்லையா, அவரோட ஹிஸ்டரி தெரியுங்களா?
ம்.
வேலூர் தான் வரும். டார்லிங் ஷோரூம் இருக்குல்ல, வேலூர் தான் வரும்.
ஆ.
சின்ன தள்ளு வண்டியில சிக்னல்ல எலக்ட்ரானிக் ஐட்டம் இந்த கேமரா மேன், அப்போ வாக்கி மேன்ல வரும் இல்லையா, அந்த மாதிரி வித்துருந்தவர். அப்புறம் பொறுமையா லோனுக்குன்னு எடுத்து ஏதோ ஸ்டார்ட் பண்ணாரு. இன்னைக்கு பாருங்க, சுத்தூர நார்த் ஆற்காடு, சாரி நார்த் தமிழ்நாடு ஃபுல்லா ஒரு பிரான்ச், திருப்பத்தூர், ஆம்பூர், வாணியம்பாடி, அந்த பக்கம் அரக்கோணம், காஞ்சிபுரம், அவ்வளோ பெரிய. ஏன் லேட்டஸ்ட் ட்ரெண்டு அதில் பயணிச்சாலே இன்னைக்கு பாருங்க காம்படிஷன் ஆகி போச்சு. இன்னைக்கு பூர்வீகம் முதல் கொண்டு அந்த ஷோரூம் எடுத்துன்னு வந்துட்டான்.
இந்தியாவில் ஹார்ட்வேர் அளவுக்கு பிக் ஆகிட்டாங்க எல்லாருக்கும்.
டார்லிங் ஷோரூம் அதான் சொல்றேன், ட்ரெண்ட் மாறிடுச்சு.
பூர்வீகம் ஹார்ட்வேர் அளவுக்கு.
ஸோ டைரக்ட் செல்லிங் இப்போ வந்து ரீசெண்டாக நம்ம இந்தியாவில் டைரக்ட் செல்லிங் ஸ்டார்ட். ஏன்னா இப்போ பைசாவெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம இந்தியாவில் எத்தனை மாதிரி மக்கள் அதிகம், என்ன கேட்டகரி மக்கள் அதிகம்? ஒவ்வொரு டைரக்ட் செல்லிங் வந்து எம்எல்எம் சொல்லுவாங்க. எம்எல் எப்படி வேணா சொல்லலாம், நெட்வொர்க் மார்க்கெட்டிங் கூட சொல்லலாம். நிறைய பேர் இருக்குது இதுக்கு. நிறைய பேர் வந்து பார்த்தா செயின் மார்க்கெட்டிங்னுவாங்க, ஆளுங்க சேர்க்கிற பிஸ்னஸ் ஆனுவாங்க, மைண்ட் வாஷ் பண்ணுற பிஸ்னஸ் ஆனுவாங்க, சேல் பண்ணுற பிஸ்னஸ், வித விதமாக சொல்லுவாங்க. இதனுடைய ஒரிஜினல் பேர் பார்த்தீங்கன்னா MLM, actually multi level marketing. இன்னும் சூப்பராக வந்து இதுக்கு ஒரு பேர் கொடுத்துருக்காங்க நம்ம government, direct selling. Direct selling, direct selling. இன்னும் நம்ம வந்து புழக்கமாக நம்ம பேசணும்னா நெட்வொர்க் மார்க்கெட்டிங். இந்த உலகத்துல எத்தனை பேர் கிரியேட் ஆயிருக்காங்க, எத்தனை பேர் வந்து பெரிய லெவலில் போயிருக்காங்களோ, இவங்க எல்லாருமே பண்ணக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா நெட்வொர்க்.
எல்லாரும், அது அம்பானியா இருக்கட்டும், டாட்டாவா இருக்கட்டும், டெஸ்லாவா இருக்கட்டும், பில்கேட்ஸா இருக்கட்டும், மார்க் ஜுக்கர்பர்கா இருக்கட்டும், எத்தனை பேர் நீங்க பேசினாலும் இவங்க எல்லாம் பண்ணக்கூடிய ஒரே ஒரு விஷயம் அது நெட்வொர்க் தான் பண்ணியிருக்காங்க. இன்னொன்று அவங்க கிட்ட இன்வெஸ்ட்மெண்ட் இருந்ததுனால அவங்க பெரிய லெவலில் வந்து பார்த்தோன்னா சூழ்நிலையை கிரியேட் பண்ணாங்க, அதனால அவங்க அட்டன் பண்ணாங்க. ஆனால் இந்த இடத்துல நம்மளுக்கு அது கிடையாது. ஆனால் நம்மளுக்கு எல்லாம் பார்த்தோன்னா ஒரு சின்ன ஒரு வாய்ப்பு கிடைச்சது, டைரக்ட் செல்லிங். ஜனங்க மூலமா ஒரு ப்ராடக்டை ப்ரொமோட் பண்றதுனால, சேல் பண்றதுனால அதுக்கான கமிஷனை ஜென்ரேட் பண்ணலாம். எது? ஜனங்க மூலமா பொருளை நான் ரீச் பண்றதுனால பிராண்ட் ப்ராடக்ட். டைரக்ட் செல்லிங்ல இந்த என்ன சொல்றது, இந்த கார்பரேட் ப்ராடக்ட்லாம் வரவே வராது, குவாலிட்டி இல்லாத ப்ராடக்ட்லாம் வராது. டைரக்ட் செல்லிங்னா ஒன்லி the quality product, அதுக்கு பேர் தான் டைரக்ட் செல்லிங். இது எப்போ ஸ்டார்ட் ஆச்சு? 1860ல ஸ்டார்ட் ஆச்சு. அப்போ இந்த மாதிரி தான் போயிட்டு கடை கடையாக போயிட்டு ரீச் பண்ணிருக்காங்க. ஒரு ப்ராடக்ட் ஒருத்தர் உருவாக்கிருக்காரு, நல்ல பிராண்ட் ப்ராடக்ட் உருவாக்கியிருக்காரு. ஒரு கடையில போயிட்டு கொடுக்க சொல்ல, சார் இது எனக்கு மார்ஜினே கிடைக்க மாட்டேன், ஜனங்க யாரும் வாங்க மாட்டேன்றாங்க. என்ன சொல்றது, இதுல எனக்கு ப்ராஃபிட் கொஞ்சம் கம்மியா இருக்குது, இந்த ரேட் யாரும் வாங்க மாட்டேன்றாங்க. அப்போ
நம்மளோட ப்ராடக்ட் சொல்கிறதா இது நம்மளோட அஸ்கிட் பொதுவாக டைரக்ட் செல்லிங் உருவாக்குனது.
நம்மளோட பண்ற பொதுவா டைரக்ட் செல்லிங் உருவான விதம் 1860ல யூஎஸ்ஏல ஒருத்தர் வந்து ஒரு பொருளை உருவாக்கி நான் மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைச்சு எடுத்து போயிட்டு கடை, அப்பெல்லாம் கடை தான் சேல்ஸ்னா கடை கடையா ரீச் பண்ணியிருக்காரு.
ஓகே,
என் ப்ராடக்ட் எடுத்துன்னு போயிட்டு நல்லா இருக்குது சார், உங்க ப்ராடக்ட் நல்லா தான் இருக்குது, ஆனா யாரும் வாங்க மாட்டேங்கிறாங்க, ரேட் அதிகமா இருக்குது. ஏன்னா இவருக்கு என்னன்னா, நான் ரேட்டு கம்மி பண்ணோம்னா நான் அந்த குவாலிட்டி மெயின்டைன் பண்ண முடியாது. எது ரேட்டு கம்மி பண்ணலாம், ஆனா குவாலிட்டியாக தரமான பொருள்லாம் போட முடியாது. அப்புறம் நான் நினைச்சது எங்க மக்களுக்கு ரீச் ஆகும், நான் நினைச்சக்கூடிய ஒரு சர்வீஸ் எங்க நான் மக்களுக்கு கொடுக்க முடியாது. ஸோ அப்புறம் தான் வந்து என்ன பண்ணா, நான் எதுக்கு நான் வந்து டீலர் பிடிக்கணும், நான் கடையை பிடிக்கணும், நானே போயிட்டு பண்றேனே. எது இப்போ நான் இவருக்கு பண்ணேன் சார், பொருளை யூஸ் பண்ணேன், நான் எக்ஸ்பிளைன் பண்றேன் இவருக்கு, இவர் வாங்கினாரு, நீங்க வாங்குனீங்க, நீங்க இந்த மாதிரி ஒரு 6 பேர் எனக்கு டீலரா மாட்டீங்க. டீலர்னா எப்படி, நான் எந்த காசும் கொடுக்கல, நீங்களும் எனக்கு எந்த காசும் கொடுக்கல, ஆனா டீலர். நான் என்ன சொல்றேன், நீ வித்துக்க 10 ப்ராடக்ட், நீ 20 ரூபா எடுத்துக்கோ, எனக்கு 40 ரூபா கொடு. ஈஸியாச்சா? சேம் இவர் என்ன பண்ணாரு,
எனக்கு சொன்னார்.
இவருக்கு 6 10 பேர் எத்தனை பேர் இருக்கோ. ஸோ இது வந்து கொஞ்சம் காலமா போச்சு. அப்புறம் இதுல கொஞ்சம் வேலை பண்ண ஆரம்பிச்சாங்க. ஓகே, இது நல்லா இருக்குது, நம்ம இதுக்குன்னு ஒரு சிஸ்டத்தை கிரியேட் பண்ணலான்றது தான் ஃபர்ஸ்ட் உருவானது பிரமிடு சிஸ்டம். கேள்விப்பட்டீங்களா? பிரமிடு சிஸ்டம் கேள்விப்பட்டீங்களா?
பைனரி.
பைனரி கிடையாது, பைனரிலாம் அப்புறம் வந்தது. ஃபர்ஸ்ட் டைரக்ட் செல்லிங்ல வந்த ஒரு பிளான் என்னன்னா, பிரமிடு எப்படி இருக்கும்?
இதுதான் இது வந்து நிறைய போகுது. அதில் வந்து கண்ட்ரோலாக பண்ண முடியாது. பிரமிடு சிஸ்டம்லாம் பயங்கர ட்ராபேக். இப்போ வண்டி கூட வருது, ஃபர்ஸ்ட் ரிலீஸ் பண்றாங்க, அப்புறம் கொஞ்சம் சர்வீஸ் எதனா மிஸ்டேக் மாடலை ஆஃப் பண்ணிடுறாங்க இல்லையா, திருப்பவும் ட்ரையல் பண்ணி திரும்ப 2 வருஷம் 3 வருஷம் கழிச்சு அந்த மாடல் விடுறாங்க. அதே தான் டைரக்ஷன்ல பிரமிடு சிஸ்டத்துல நிறைய ட்ராபேக். ஏன்னா நிறைய பேர் ஜாயின் ஆனாங்க, பட் கண்ட்ரோல் பண்ண முடியல. இதுக்கு அடுத்தது வந்து தான் பைனரி சிஸ்டம். ஒன்று ஒன்று இது ரொம்ப நாளாக போச்சு. 1960-70 பைனரி சிஸ்டம் வந்தது. இது கிட்டத்தட்ட 1999 2000 கூட 2008 கூட வந்துச்சு பைனரி போனது. 2008-10க்கு அப்புறம் பைனரி இந்தியாவில் பேன் பண்ணிட்டாங்க. 2014லாம் ஃபுல்லாக பேன் ஆயிடுச்சு. ஆனால் இந்த விஷயம் நிறைய பேருக்கு தெரியாது. இன்னைக்கும் இந்தியாவில் பைனரி பேன் தடை தெரியுமா அந்த விஷயம்? இன்னைக்கு ரியலாக வந்து இந்தியன் டைரக்ட் செல்லிங் ஆக்ட்னு ஒன்று உருவாக்கியிருக்காங்க. அதில் போயிட்டு பார்த்தோன்னா பைனரி பேன் 2016 வந்த முதல் சட்டத்தில் பைனரி பேன் பண்ணிட்டாங்க. சரிங்க சார், பைனரி பேன் பண்ணிட்டாங்களே, இப்போ என்ன சார் போயிங்கன்னா, இப்போ நம்ம பண்ணுறது எல்லாமே ஜென்ரேஷன் பிளான். ஜென்ரேஷன் பிளான்ல என்னன்னா ரீபர்ச்சேஸ் வரும். நீங்க இப்போ டிமார்ட் என்ன பண்றாங்க, ரீபர்ச்சேஸ் அடிக்கடி போயிட்டு மக்கள் வாங்குறாங்க. அதானே வாங்குறாங்க. சோப்பு அடிக்கடி போறாங்க, மாசத்துக்கு ஒரு முறை ஷாப்பிங் போறாங்களா இல்லையா? நம்ம கேண்டீன் மாசத்துக்கு ஒரு முறை கேண்டீன் போறோம், ரீபர்ச்சேஸ். அதுதான் ஜென்ரேஷன் பிளான். அதுதான் பாருங்க, இப்போ நிறைய ஹோம் கேர் ப்ராடக்ட்ஸ் கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா ஜென்ரேஷன் பிளான்ல இதெல்லாம் வரும்.
ஜென்ரேட் பண்ண காலியாக ஒரு பொருள் ஜென்ரேட் பண்ணிகிட்டே இருக்கிறோம்.
அந்த வேல்யூம் அதிகம் பண்ணுறதா ஜென்ரேஷன் பிளான் இந்திய கவர்மெண்ட் கொண்டு வந்தது. ஏன்னா டைரக்ட் செல்லிங் அதிகப்படியாக நம்ம வந்து ஜனங்க வந்து ரீச் ஆக சொல்ல கவர்மெண்ட்டுக்கு அதிகப்படியான ப்ராஃபிட் கிடைக்குது. டிடிஎஸ் போதுங்களா? 2% ப்ராப்பராக போகும். மற்ற கம்பெனி வந்து அங்கே ஷோ பண்ணுவான், இங்கே ஷோ பண்ணுவான், அவன் பைசா சாப்பிட்டு தான் கொஞ்சம் அதான் நினைச்சா ஷோ பண்ண தான் அனுப்புவான். ஆனால் இதில் எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, 2% ஆட்டோமேட்டிக் எடுத்தாரு. அப்போ ஒரு கவர்மெண்ட்டு டிடிஎஸ் நம்பி தான் இருக்குது. இன்னைக்கு யூஎஸ்ஏ அவங்களுக்கு டிடிஎஸ் இருக்குது, பின்னாடி வரும் ஸ்லைடு, சரிங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம இந்தியாவில் பிளான் ஜென்ரேஷன் பிளான். சரி கேள்வி கேட்கலாம் சார், நம்ம பிளான் பைனரி மேட்சிங் கொடுக்குறீங்களா சார் எப்படின்னு? எம்டி தான் அதை சண்டை போட்டு இல்லை, இந்தியாவில் வந்து பைனரிக்கான சாத்தியம் 100% இருக்குதுன்னு 2021 திருப்பி அந்த சட்டத்தை திருத்தி அமைச்சாங்க. அதுலேயும் பர்மிஷன் கொடுக்கல. 2024 போன வருஷம் திரும்ப அது மேலே டிஸ்கஸ் பண்ணி ஃபுல்லாக டீம்லாம் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி 2024 இதுக்கு பர்மிஷன் கிடைச்சாச்சு பைனரி.
ம்.
ஆமாம். ஸோ நம்ம பிளான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல இருந்து ஹைபிரிட் பிளான். என்னது இதில் ரீட்டைல் இருக்குது, மேட்சிங் இருக்குது, ஜென்ரேஷன் பிளான் இருக்குது, லெவல் பிளான் இருக்குது, ஹைபிரிட் பிளான் இருக்குது. ஸோ இதை பார்த்து நிறைய கம்பெனிக்கு வந்து காப்பி பண்ணாங்க. இன்னைக்கு ரீசெண்டாக வந்து நேம் ப்ராடக்ட் எல்லாம் சேஞ்ச் பண்ணதுக்கு காரணமும் அதுதான். லோகோ முதல் கொண்டு காப்பி பண்ணுறாங்க. நான் எடுத்துன்னு போயிட்டு ஒரு ப்ராடக்ட் சார் இதே ப்ராடக்ட் தான் சார், ஆனால் அவனுக்கு தெரியாது எந்த ப்ராடக்ட். இப்போ என்ன சொல்றது, கின்லியா, கின்லி பாட்டில் வருதுங்க,
ஆ கேள்வி பாட்டில் பாட்டில்.
கைண்ட்லி கில்பின்னு ஒன்று வரும்.
கிங்லி, கில்பி. ஆனால் பார்க்கணும், கிங்லி தான்ப்பா அப்படின்னு நம்ம பிராண்டு. ஆனால் கில்பின்னு யாரும் பார்க்க மாட்டாங்க. பாட்டாலே ஒரிஜினல் இருக்கு, டூப்ளிகேட் இருக்கு. எல்லாத்துலையும் ஒரிஜினல் டூப்ளிகேட் இருக்கு. அதே தான் ஒரிஜினல். நீங்கள் ஒரிஜினலாக இருக்க மட்டும்தான். இப்போ எல்லா பேக்கேஜுமே இன்னைக்கு நம்ம அந்த ஃபேர்னஸ் க்ரீமும் எல்லா பேக்கேஜ் சேஞ்ச் ஆயிடுச்சுங்களா? என்ன காரணம்னா இதுதான். கலர் முதல் கொண்டு சேஞ்ச் பண்ணாங்க. கலர் மட்டும் இல்லை, பேர் முதல் கொண்டு சேஞ்ச் பண்ணாங்க. ஸ்மிஸ் வேற கம்பெனிலாம் கிடையாது, நம்ம கம்பெனி தான். பேர் சேஞ்ச் பண்ணாங்க. என்ன காரணம்னா இன்னைக்கு நிறைய கம்பெனி வந்து நம்ம ப்ராடக்ட் முதல் கொண்டு காப்பி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனுடைய மெயின் காரணம்னா இன்னொன்று, ஒரு ப்ராடக்ட் புதுசாக அனுப்புறாங்கன்னா அதை அப்படியே காப்பி பண்ணி அனுப்ப மாட்டாங்க, இன்னும் மெருகூட்டி தான் நம்மள அனுப்புவாங்க. ஸோ டைரக்ட் செல்லிங் நம்மளுக்கு ரொம்ப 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 பெஸ்ட்டான ஒரு விஷயம். புரியுதா? டைரக்ட் செல்லிங் யாருக்காக வந்தது?
Direct selling.
யாருக்காக வந்தது? மிடில் கிளாஸ் ஃபேமிலி. அவங்களாம் பாவம், எந்த ஒரு வாய்ப்பும் கிடையாது, படிப்பும் கிடையாது, சொத்து மதிப்பும் கிடையாது, அதிகமாக டேலண்ட்டும் கிடையாது. நான் போய் டான்ஸ் ஆடி ஸ்டேஜ் பிடிப்பேன், என்ன சொல்கிறது, ஜீ தமிழில் என்னால் ஒரு ஸ்டேஜ் பிடிக்கணும், அதுவும் கிடையாது. அப்போ நம்மள மாதிரி அதனால என்ன வாய்ப்புனா அந்த டைரக்ட் செல்லிங். இதில் வந்து யார் ஒன்றா வரலாம், அவங்க திறமைக்கு ஏற்ற மாதிரி வேலை பண்ண பண்ண மெதுவாகவும் போகலாம், ஃபாஸ்ட்டாகவும் போகலாம். சரிங்களா? சரி, ஓகே சார், எனக்கு டைரக்ட் செல்லிங் வேண்டாம், ஆனால் எனக்கு சம்பாதிக்கணும். என்ன வழின்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் ரெண்டே வழி தான் நல்ல வழி. ஒன்று பிஸ்னஸ், ரெண்டாவது ஜாப். நிறைய பேர் சொல்லலாம், எனக்கு வேற வழி கூட தெரியாது, நீ அந்த வழியில போனால் அதே வழியில நீ வேலை போயிடுவேன். தப்பான வழிகள் நிறைய இருக்குது. நம்மளுக்கு அதெல்லாம் வேண்டாம், நம்ம சாதின்னு வந்துக்கிறோம், நல்ல வழி தான் தேவை. சரி, ஜாப் பற்றி பேசலாம். இன்னைக்கு ஜாப்னா என்ன, அதில் என்னென்னலாம் வந்து டெஃபிஷியன்சி இருக்குது, என்னென்னலாம் பெனிஃபிட் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். பொதுவாக ஜாப்னா என்ன கேட்கலாம் அந்த இடத்துல தெரியல.
Education.
கண்டிப்பாக படிப்பு தேவைப்படும். படிப்பு இல்லாமல் யாராவது வேலை செய்கிறாங்களா?
இல்லை இல்லை,
எந்த ஒரு ஜாப்னா எடுத்துங்க, இன்னைக்கு எஜுகேஷன் தேவையில்லைங்களா? Next talent. Talent கண்டிப்பாக. லேக் ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டி. இப்போ வந்து பார்த்தா டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 எக்ஸாம் லட்சம் வேக்கண்ட்டு 10,000 20,000க்கு 2 லட்சம் பேர், 5 லட்சம், 2000 3000 போஸ்ட் தான். ஆனால் எத்தனை பேர்? 10 லட்சம் பேர் அப்ளை பண்ணுவாங்க. ஒரு ஃபார்முக்கு எவ்வளோ ஃபீஸு?
500.
500. 10 லட்சம் 500 எவ்வளோ ஆச்சு ப்ரோ?
5 crore, 5 crore.
எவ்வளோ ஆச்சு? 5 கோடி.
10 லட்சம் 500, 5 crore, 5 crore.
5 கோடி, 5 கோடி 50 கோடி வரும்.
50.
சரிங்களா? 50 கோடி ரூபாயில் அந்த 2000 பேர் பேமெண்ட் கொடுக்க முடியாதா?
கொடுக்கலாம் ப்ரோ.
நம்ம பேமெண்ட் எடுத்து நம்மளுக்கே கவர்மெண்ட் தராங்க. ஆனால் நம்ம கவர்மெண்ட் ஜாபுக்கு சண்டை போட மாட்டோம். நேற்று எக்ஸ்பிளைன் பண்ணாமல். ஸோ அந்த இடத்துல பாருங்க, லேக் ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து வாய்ப்புகள் மிக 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 குறைவு. டைம் அண்ட் இன்கம் ஃபிக்ஸ்டு. இப்போ ஒரு வருஷத்துக்கு 20,000 ரூபாய்னா அந்த வருஷம் ஃபுல்லாக 20,000 தான் கொடுப்பான். எத்தனை வருஷத்துக்கு ஒரு முறை இன்க்ரிமெண்ட் கொடுக்குறான்? வருஷத்துக்கு ஒரு முறை இன்க்ரிமெண்ட் கொடுக்குறான். அப்போ அங்கே டைமும் ஃபிக்ஸ். 8 மணி நேரம் 8 மணி நேரம், 10 மணி நேரம் 10 மணி நேரம் போய் அவனை கம்பல்சரி. அது உடம்பு சரியில்லைனாலும் சரி, நல்லா இருந்தாலும் சரி. Next, follow order of boss. ஒருத்தர் இருப்பான், அவன் சொல்றதை நம்ம கேட்கணும். அவன் டைமோட வரணும், அவன் சொல்கிற ட்ரெஸ் நம்ம போடணும், அவன் சொல்கிற ஐ கார்டு நம்ம போடணும். இல்லைல்லாம் சொல்லவே வேணாம். நம்மளாம் வந்து ஏரியா குத்துட்டோம் 24 மணி நேரத்துக்கு.
எழுதி கொடுத்துட்டு நீ என்ன வேணா பண்ணி 24 மணி நேரம் உனக்கு அடிமைன்ட்டோம். சரிங்களா? ஸோ அங்கே வந்து ஆர்டர் நம்மளுக்கு ஒருத்தர் கைட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. Next, job security treat. Security நம்ம எப்படி ட்ரீட் பண்ணுறோம்? எல்லாரும் கொடுக்குறோம் இல்லையா? அந்த மாதிரி தான் இல்லை, யாரா மதிப்பு கொடுக்குறாங்களா? என்ன ஆர்மிலாம் சொல்ல வேணாம், எம்சிபிசி தான். கரெக்டுங்களா? அவனை பாவம் வீட்டில் அவன் முன்னாடி சண்டை போட்டால் நம்மளை வந்து ஏற்றி நடப்பான், நம்ம மேலே வந்து ஏறி நடப்பான் நிற்க வச்சுட்டு நைட்டில். உண்மைதானே? அதான் சொல்கிறேன். ஸோ ஜாப்ல பொறுத்த வரைக்கும் ஜாப் செக்யூரிட்டி ஆஃப் ட்ரீட், அதாவது ஒரு வேலைக்காரன் நம்ம எப்படி அடிமைப்படுத்தணுமோ அந்த மாதிரி தான் இன்னைக்கு வேலையில் இருக்கிறது. ஸோ சரி, ஜாப் வேணாம் சார், நான் பிஸ்னஸில் இறங்கினேன், எனக்கு தொழில் தொடங்கணும் அப்படின்றவங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் தேவை. இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் உங்களுக்கு யாரா தொழில் தொடங்க முடியுமா? கண்டிப்பாக முதலீடு தேவை. சரி, முதலீடு பண்ணுற ரிஸ்க் இருக்குதா? கண்டிப்பாக இருக்கு. ஏன்னா முதல் போட்டிருக்கேன். காம்படிஷன், நான் இன்னைக்கு 10 ரூபா டிவி விற்கிறேன்னா பக்கத்தில்
அவன் 10 ரூபாய்க்கு விற்பான். அவன் 9
இல்ல
8 ரூபா
ரூபாய்க்கு விற்பான்.
11.
9 ரூபாய் விற்பான்.
9 ரூபாய்க்கு விற்பான்.
காம்படிஷன் கண்டிப்பாக இன்னைக்கு இருக்குது.
காம்படிஷன்.
சரி, டைம் ஜாப்ல 8 மணி நேரம் ஆகுங்க, காலைல 6 மணிக்கு போனால் நைட் 10 மணிக்கு தான் வரணும். டைம் எக்ஸஸாக கொடுத்து தான் ஆகணும். தென் டேலண்ட், அங்கேயும் விற்கிறது சேல்ஸ் பண்ணுறதுக்கு எல்லாம் டேலண்ட் தேவை, ஜனங்களுக்கு பேசுறதுக்கு டேலண்ட் தேவை. ஸோ இது எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சூட்டபுளாக கிடையவே கிடையாது. அப்போ நம்மள மாதிரி ஆளுக்கு என்ன வாய்ப்புனா, that is a direct selling. Why direct selling is important for us? இதில் படிங்க ப்ரோ.
जितना जरूरी किसी काम के करना है, उससे ज़्यादा जरूरी है उस काम को सही समय पर करना।
ஜாதா எந்த வேலையை தொடங்குறதுக்கு முன்னாடி எதனா ஒரு வேலை நம்மளுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட்டோ அதை விட இம்பார்ட்டன்ட் அதை கரெக்ட் டைம் நம்ம வந்து தொடங்கணும். கரெக்டுங்களா? ஒரு வேலையை நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது எவ்வளோ முக்கியமோ அதை விட முக்கியம் கரெக்ட் டைம்ல ஸ்டார்ட் பண்ணணும். புயல் வருது, மழை வருது, மழை வரதுக்கு முன்னாடி எல்லாம் சேவ் பண்ணுவாங்களா, மழை வந்த பிறகு எல்லாம் சேவ் பண்ணுவாங்களா? அதே தான் டைரக்ட் செல்லிங். இப்போ நீங்க தொடங்குறது எவ்வளோ முக்கியமோ அதை இந்த டைம்ல தொடங்குன்னு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பேர் யோசிச்சுட்டே இருப்பாங்க. நிறைய எக்ஸாம்பிள் ஒரு வருஷத்துல எத்தனை பேர் யோசிச்சுட்டே இருக்காங்க இன்னும்?
அதான் இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ ஒன்று போட்டீங்க ப்ரோ. டீ கடையில் பெரிய
டீ ஒரு ரெண்டு லேடிஸ் வந்து தேவேந்தர் சார் வச்சிருந்தாரு.
அது ஓகே. நான் என்ன சொல்றேன்னா, இப்போ நம்ம ஏரியால வந்து இன்னும் யோசிக்கிற எத்தனை பேர் இருக்காங்க,
இருக்காங்க.
நிறைய பேர் கொஞ்சம் பேர் இருக்காங்க.
அதனால கரெக்ட் டைம்ல ஸ்டார்ட் பண்ணணும்.
நானே மோசமா
ஒரு வருஷம்
நோ ப்ராப்ளம் ப்ரோ. அதான் சொன்ன, உங்களுக்கு நீங்க இந்தியிலே படிச்சு உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஒரு வேலையை தொடங்குறது எவ்வளோ முக்கியமோ அதை விட முக்கியம்
ஆனா அந்த வீடியோ நல்லா எஃபெக்டிவான வீடியோ இருந்துச்சு.
மோட்டிவேஷன் வீடியோ நான் ரெண்டு இதை பேஸ் பண்ணி கிரியேட் பண்ணி போட்டேன். எனக்கு
தேவேந்தர் சார் வச்சிருந்தது அந்த பொண்ணுங்க ரெண்டு பேரும் சின்ன டீ கடையில இருந்து பெரிய 5 ஸ்டார் வரைக்கும் அவங்க யோசிச்சிட்டே இருக்காங்க.
தெரியும். அவங்க யோசனை தான் இருக்காங்க. ஆனா அவன் வேலையை பண்றவன் கரெக்ட் டைம்ல ஸ்டார்ட் பண்ணா அப் டு பிராண்டா மாறிட்டான்.
கரெக்டா பிராண்டா
சரிங்களா? ஸோ அதான் நம்ம எல்லாம் வந்து ஒரு கிரேட் நியூஸ் தான். நம்ம எல்லாம் கரெக்ட் டைம்ல ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கரெக்ட் டைம் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, நீங்க வேலையை எதுவும் ஸ்டார்ட் பண்ணலாம், அவ்வளவுதான். சரிங்களா? ட்ரெண்டு இதெல்லாம் ட்ரெண்டா போயிட்டு இருக்குது. இப்போ வந்து இந்த ட்ரெண்டு போயிட்டு இருக்கு. எது?
மொபைல்.
மொபைல். இல்லை சார், நான் இன்னைக்கு கீபேட் தான் வச்சுக்கினேன், யாரா விட்டுருவாங்களா?
நம்ம ஒன்றா ஒத்துக்கலாம், ஆனால் இது மக்களோட ஒத்து போகாது.
இல்லை இல்லை, அதான்.
நான் இன்னைக்கு வந்து பைக் வச்சுக்கிட்டு இருக்கேன், வேலை டக்கு டக்குன்னு ஆகணும். இல்லை சார் நடந்து தான் வேலை பண்ணுவேன்னா பண்ணு, நோ ப்ராப்ளம். ஆனால் நீ வந்து மக்களோட ஒத்து போக முடியாது. அதே மாதிரி தான் நீங்கள் ட்ரெண்டு போயிட்டு இருக்குது. இன்னைக்கு என்ன ட்ரெண்டுனா டைரக்ட் செல்லிங்கோட ட்ரெண்டு போயிட்டு இருக்குது. இன்னும் 2025 வந்துச்சுங்களா, இன்னும் 2 வருஷத்துல பாருங்க பெரிய லெவலெல்லாம் பண்ணிட்டு போயிடுவாங்க. 2025ல மகளிர் நிறைய பேர் வந்துட்டாங்க.
ம்.
இன்னைக்கு நீ டைரக்ட் செல்லிங்கோட ரேஷியோ எடுத்து பார்த்தீங்கன்னா 100 பேர்ல 60 பேர் லேடிஸ், 40 பேர் தான் ஜென்ஸ். இன்னைக்கு இந்த வருஷத்துல லாஸ்டா உங்களுக்கு சர்வே வந்துடும், நீங்க பாருங்க.
நம்ம டீம்லேயே லேடிஸ் தான் ப்ரோ அதிகம்.
இங்கன்றதுல பொதுவா நீங்க பாருங்க லேடிஸ் தான்
ஹோம் பிஸ்னஸ், அதாவது வீட்டில் வேலை செய்கிற மாதிரி ஏதாவது பழகும் போது அந்த மாதிரி விஷயம் கிடைக்கும் போது அது அப்படியே லேடிஸுங்க ட்ரெண்டிங்
ட்ரெண்டு ட்ரெண்டு நான் சொல்ல, சர்வே சொல்லி
நிறைய லேடிஸ் இந்த மாதிரி பண்ணுறாங்க.
கீ பாயிண்ட் ஆஃப் டைரக்ஷன். நம்ம ஏன் அந்த பிஸ்னஸ் பண்ணணும், நம்ம ஏன் வந்து எவ்வளோ பிஸ்னஸ் இருக்குது, இந்த பிஸ்னஸ் ஸ்பெஷலாக AWP ஏன் பண்ணோம்னா ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட். உண்மையிலே ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட் தான். பைசா கொடுக்குறோம், பொருள் வாங்கிக்கிறோம், வேற என்ன முதலீடு போட்டோமா? எதுவுமே கிடையாது. கடைக்கு போனால் நான் அந்த மொபைல் 19,000 கொடுத்து கொடுத்தேன், மொபைல் வாங்கிட்டு வந்துட்டேன். வேற எனக்கு கணக்கு வழக்கு இருக்குதா? எனக்கு கடைக்காரனுக்கா? எதுவுமே கிடையாது. அதே தான் இங்கே ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட், கொடுத்த பைசாவுக்கு பொருள் கொடுத்துறோம். நெக்ஸ்ட் நான் எதனா பேசணும்னு நினைக்கிறேன்னா எனக்கு income generate, zero investment, no employment. இப்போ எனக்கு இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, நான் எதனா பேமெண்ட் கொடுக்குறேன்னா, ஆனால் எதனா ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னா ஒரு ஹெல்ப்பர் வச்சாலும் நான் 5,000 6,000 பார்ட் டைம்ல அவங்களுக்கு கொடுத்தே ஆகணும். இங்கே தான் நம்ம கொடுக்குறோமா? எதுவுமே கிடையாது. நோ பாஸ், வேலையாலே நான் விற்கல, யார் பாஸுங்க? எல்லாருமே சரிசமம். யாருன்னா ஒருத்தர் வந்து இங்க வா அங்க போ நீயா வரல யாரும் கேட்டுருமா? கிடையாது. எல்லாருமே அன்பா தான் பேசுறோம், அன்பா தான் இன்னைக்கு வந்து எல்லாருமே கூட கூட்டு போயிட்டு இருக்கோம். நோ லாஸ் நோ ரிஸ்க். நான் முதலீடே போடல, அப்புறம் எனக்கு ரிஸ்க் கிடைக்கும் போது குரு சொன்ன மாதிரி மொத்த கம்பெனி ஓடி போயிடுச்சு. ஏன்னா உங்களை சண்டை பிடிக்க முடியுமா? ஏன்னா கொடுத்த பைசா பொருள் கொடுத்துட்டோம், அதோட முடிஞ்சு போச்சு. ஒரு வாரம் வேலை பண்ணா அந்த வாரமே கிளியர் ஆயிடுது. ஜீரோ கம்பெனி, ஜீரோ நியூட்ரல் லைன் பண்ணிடுறாங்க வாரத்துக்கு ஒரு முறை. திருப்பி நான் வியாழக்கிழமை வந்து ஸ்டார்ட் பண்ற ஒர்க் அடுத்த புதன்கிழமை வரைக்கும் நியூட்ரல். வாரத்துக்கு ஒரு முறை மொத்தமே கிளியர் பண்ணி விட்டுருவாங்க. அதனால தான் no boss no risk. Minimum legal legality. Minimum லீகல்னா ஆதார் card, pan card. வேற எதனா லோன் வாங்குற மாதிரி அந்தந்த இஷ்யூ என்ன கேட்குறாங்களா? எதுவுமே கிடையாது. Minimum legality. Work from home சூப்பரான ஒரு பாயிண்ட். ஒர்க் ஃப்ரம் ஹோம்ன்றதுதான் நம்மளுக்கு ஃபிளெக்சிபிள் டைம் எடுத்துக்க முடியும். இன்னைக்கு 2 மணி நேரம் ஃப்ரீயாக இருந்தால் பேசுகிறோம், இல்லையா சீரியல் பார்க்குறோம், என்ன நோ பண்ணுறோம். எப்போ இன்ட்ரெஸ்ட் நம்மளுடைய டைம் வந்து நம்ம யூஸ் பண்ணி நம்ம பெரிய லெவலில் வேல்யூ ஜென்ரேட் பண்ண முடியும். The fewer flexible working hour. Jaffna அந்த 8 மணி நேரம் ஃபிக்ஸாக போகணும். நம்மளுக்காக ஜாப் யாரும் இப்படி அப்படிலாம் அட்ஜஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஆனால் இங்கே அதான் பியூர் ஃபிளெக்சிபிள், நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம அந்த டைமை எப்படி வேணாலும் மாற்றிக்க முடியும். இல்லை சார் காலைல மீட்டிங் என்னால் வர முடியல, நைட் நான் மீட்டிங் வச்சோம். இல்லை சார் இன்னைக்கு வேணா சார் நாளைக்கு வச்சோம். இல்லை சார் ஒரு வாரம் நான் கேப் பண்ணோம் சார் ஞாயிற்றுக்கிழமை வச்சுக்கலாம் வச்சிட்டோம். இதுதான் ஃபிளெக்சிபிள் ஒர்க்கிங். நம்மளுக்கு ஏற்ற மாதிரி இந்த பிஸ்னஸ் வந்து எப்படி வேணா டிசைன் பண்ணிக்கலாம். தென் பார்த்தீங்கன்னா time compounding through duplication. Compound interest என்ன பேருக்கு தெரியும்? காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் கூட்டு வட்டி சரிங்களா? அப்படின்னா அது
அதாவது 1 லட்ச ரூபா தான்.
220யா?
கூட்டு வட்டி, கூட்டு வட்டி,
இந்த 1 லட்ச ரூபாய்க்கு
கூட்டு வட்டி. Okay okay, joining கூட்டு வட்டினா compounding interest.
compound interest, Compound interest அதே தான். அதனால குட்டி போடுறது.
வட்டிக்கு மேலே வட்டி, வட்டிக்கு வட்டி குட்டி,
என்ன சொல்ல போனால் நம்ம தூய தமிழில் பேசுனா குட்டி வட்டி, என்ன சொல்ல ஸ்பீடு வட்டி,
வட்டி
கந்து வட்டி
ஸ்பீடு வட்டி, கந்து வட்டி, இதெல்லாம் வந்து ஒரே பேர் தான்.
ஒரே.
அதாவது நான் 10 ரூபா வாங்கினா ஒருத்தரை கொடுத்தனா 2 ரூபா கமிஷன் பிடிக்கிறேன். அந்த 2 ரூபாவும் நான் வந்து நான் வட்டிக்கு விடுறேன்.
முதலீடு ஆதாயம்.
சரிங்களா? ஸோ அது மேலே மேலே ஜென்ரேட் ஆகும். சேம் இந்த வார்த்தையை நான் யூஸ் பண்ணீங்கன்னா நம்மளுடைய time compounding through duplication, duplicate ஆகுது. ஃபர்ஸ்ட் நான் வந்து ஒரு மாதம் 2 மணி நேரம் வேலை செஞ்சேன். ஒரு மாதம் எனக்கு இல்லை 2 பேர் வந்தாங்க. அடுத்த மாதம் அந்த 2 பேர்.